يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم.
الحمد لله حمدا كثيرا طيبا مباركا. نشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. أما بعد، فقال الله تعالى في كلامك العزيز والفرقان الحميد: ربي زدني علما. சர்வ உலகத்தையும் படைத்து சரியான முறையில் ஆட்சி செய்யக்கூடிய வல்லவன் அல்லாஹ்வை போற்றி, கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, நம்மளை நோக்கி மிக விரைந்து ரமலானிலே மூன்று பத்திலே இரண்டு பத்து இன்ஷா அல்லாஹ் கடக்க இருக்கின்றது. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவனுடைய கண்ணியத்தின் காரணமாக, அவனுடைய அன்பின் காரணமாக இந்த புனிதமான நடுப்பத்தியிலே அவனுடைய மகஃபிரத் என்னும் சொல்லக்கூடிய மன்னிப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் திருப்தி உன் தந்தையின் திருப்தியில் உள்ளது. உன் தந்தையின் வெறுப்பு இருந்தால் அல்லாஹ்வின் வெறுப்பும் இருக்கும். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளையை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் ஆசைப்பட்டார்களோ அப்படியெல்லாம் வளர்த்தார்கள். அத்தனைக்கும் அந்த பிள்ளை கட்டுப்பட்டது. ஒரு தகப்பனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டதால் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கினான். சிறு குழந்தையாக இருக்கும்போதே மக்கமா நோக்கி வருகின்றார்கள். எந்த ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத, மனித சஞ்சாரத்தம் இல்லாத, கால்நடைகள் இல்லாத, எந்த பொறுப்போச்சியும் வளைய வளராத பாலைவனத்தில் என்ன செய்கிறா வருகிறார்கள் அல்லாஹின் உத்தரவுக்கிணங்க.
விட்டு விட்ட பிறகு அங்கே வந்த பிறகு அல்லாஹுடைய உத்தரவு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். மனைவி கேட்குறாங்க, போகிறீங்களே, கடை இல்லை, தண்ணி இல்லை, பழங்கள் இல்லை, சாப்பிடுக்கு எதுவுமே இல்லையே, குழந்தைய விட்டுட்டு போகிறீங்களே. ஒன்றுமே பேசலை. அல்லாஹ் அப்படித்தான் சொல்லியிருக்கானா? தலையாட்டினாங்க, ஆமான். போயிட்டாங்க. அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். பச்சை குழந்தையை விட்டுட்டு போகிறாங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. பால் குடிக்க பாலகன், அம்மாவுடைய தா மார்பகத்திலே அமுதம் சுரக்கவில்லை. அந்த அம்மா சபாமலையில் ஏறுகின்றார்கள், ஓடி போய் ஏதாவது தெரிகின்றதா சாப்பிடுவதற்கு, யாராவது வரமாட்டாங்களான்னு. அங்கே ஏறி பார்த்தால் இந்த மலை மருவா மலை பச்சையாக தெரியுது. ஓமா வர்றாங்க, நடந்து வந்து பல்லையை பார்க்குறாங்க, பிள்ளை என்ன செய்யுது, துடியா துடிக்குது. இந்த மலையில் ஏறி பார்க்குறாங்க, யாரும் நடமாட்டம் இல்லை. அங்கிருந்து பார்க்க இந்த மலை பசுமையாக தெரியுது. வர்றாங்க, வரும்போது பார்க்குறாங்க, பிள்ளையை பார்க்குறாங்க, பிள்ளை என்ன என்ன செய்யுது, பசியால் துடிக்கிறது, மார்பகத்தில் அமுதம் இல்லை. ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், அலைகின்றார்கள், அலைகின்றார்கள், ஏழு முறை ஓடுகின்றார்கள். பச்சை குழந்தை கத் கத்துது, பெத்த மனம் துடிக்குது. அல்லாஹுடைய உத்தரவு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை அடிக்கின்றார்கள், குதிங்காலை, ஜம்ஜம் நீர் பெருகின்றது. உம்மா ஓடி ஓடி வருகிறார்கள், தாயை என்ன செய்ய எடுத்து அந்த தண்ணியை குடிக்கின்றார்கள். அந்த அம்மாவும் அருந்துகின்றார்கள். தண்ணி வர வர இருக்க இருக்க பெருக்கிக்கொண்டே போகுது, நிக்கலை ஊத்து. அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அப்படியே ஒரு அணையை போடுறாங்க. இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஊருக்குள்ளே வந்து நம்ம இருக்க முடியாதே சொன்னாங்க. ஜம் ஜம் போதும் போதும், நீ வந்துச்சுன்னா எங்களால் முடியாது. நீண்ட நாட்களுக்கு பிறகு செய்தனாய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகின்றார்கள். வந்து பார்த்தா அங்கே பெரும் கூட்டமே இருக்குது. இந்த வழிப்போக்கர் போகவரெல்லாம் போ போகும்போது பறவைகள் சுற்றுவதை பார்த்து இது ஏதோ தண்ணி இருக்கு போல நினச்சி வந்து போகுமலையும் வகுமலையும் இங்கே குடியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்து சில குடும்பங்கள் தங்கி, வியாபார குடும்பங்கள் தங்கினார்கள். இப்படியே ஒன்று செஞ்ச கொஞ்சம் கொஞ்சமாக ஆள்கள் கூட ஆரம்பிச்சிச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்குறாங்க, கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கிறாங்க. அல்லாஹுடைய உத்தரவு, பச்சை குழந்தை ஏழு எட்டு வயது நிரம்பக்கூடிய அந்த குழந்தைக்கு அல்லாஹுடைய உத்தரவு, கனவு காண்கின்றார்கள், குழந்தையை அறுக்க வேண்டும் என்று.
பெத்த தகப்பன் பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, உன்னை அறுக்கலாமான்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, நான் பொறுமையாக இருப்பேன், நீ அல்லாஹ்வுடைய உத்தரவு தானே அருங்கன்னு. தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவை பாருங்கள். தகப்பனார் சொல்லுகிறார், பிள்ளை ஏற்கிறார். பிள்ளை சொல்லுகிறது அல்லாஹ்வுடைய உத்தரவா பரவாயில்லைன்னு. இதுதான் தகப்பனாருக்கும் பிள்ளைக்குள்ள உறவு. அப்ப தகப்பனார் எது சொன்னாலும் பரவாயில்ல, அறுக்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல. இந்த காலத்தில் சொல்ல முடியுது, இந்த வழியில போகணும்னா அப்படித்தான் போவேங்கிறான் அவன். இதை செய்யாதுன்னா அப்படித்தான் செய்வேங்கிறான். இதை சாப்பிடாதுன்னா இதைத்தான் சாப்பிடுங்கிறான். இதை சாப்பிடாதமான்னு சொன்னா அதைத்தான் சாப்பிடுவேங்குது. இதை சாப் இங்க போகாதன்னா அங்கதான் போ, என்னை கூட்டு போங்குது பொம்பளை பிள்ளைய. இது வேண்டாம், இது பாப்பாக்கு அந்நிய ஆண்கள் பாப்பா வேண்டாம் இந்த ஆடை சொன்னா அதுதான் எனக்கு வேணுங்கிறாங்க. அப்ப குழந்தை அந்த பிள்ளை தகப்பனாருடைய சொல்லை கேட்டதன் காரணமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அறுப்பது கத்தியை வைத்தும் கூட கத்தி அறுக்கலை, கத்தி அறுபடலை, தூக்கி வீசுறாங்க பாறையில் மேல, பாறை சுக்குநூறாக நுழைந்தது. அல்லாஹ் சுபஹானத்தை வானவர்கள் ஜிப்ரீல் மூலமா ஆட்டை இறக்கி வைத்தான். அந்த ஆடை கொடுத்த குர்பானி கொடுத்தாங்க. தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உறவை அல்லாஹ் பொருந்தி கொண்டதினால் ஆட்டை அறுத்து கியாமத்து நாள் வரை ஹஜ்ஜி பெருநாளுக்கு ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு மூமினும் அறுத்தே ஆக வேண்டும். ஏன்? அந்த தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உறவை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளையை வளர்த்ததன் காரணமாக அந்த பிள்ளை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியாக வந்து உலகத்தை ஆட்சி செய்தது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் சமூகத்தில் ஒரு என்ன செய்தாங்க இருந்தாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தகப்பனு கட்டுப்பட்டு நடந்தாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அவ்வளவு பெரிய அரக்கன்ட்டு என்ன செய்ய தப்பிச்சாங்க. மதிய நேரத்துக்கு போனாங்க. போகும் வழியிலே இரண்டு பெண்கள் தண்ணிக்காக வேண்டி என்ன செய்தார்கள், அங்கே எடுக்க தடுமாறுகிற ஆண்கள்லாம் நிற்கிறார்களே என்று வெக்கப்பட்டு நிற்கிற நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறை தன்னால் என்ன செய்ய அந்த மூடியை திறந்து அந்த பெண்களுக்கு வழி விட்டார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த பெண்கள் போய் சொல்கின்றார்கள். அப்படி அந்த மனிதரை கூப்பிட்டு வாங்கி சொல்கிறார்கள். கண்ணு தெரியா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவரது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வரப்படுகிறது.
எல்லாத்தையும் விசாரிக்கின்றார்கள். எல்லா விஷயம் ஃபிரௌனுடைய விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. கடைசியில் அவங்க சொன்னாங்க, என் தோட்டத்துக்கு ஆள் இல்லப்பா, கொஞ்ச நாள் வேலை பார்க்குறியா? நாங்கள் வேலை பார்க்குறேன். எட்டு ஆண்டுகள் வேலை பார்த்தாங்க, ஆடு மேய்ச்சாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு ஒரு ரெண்டு பிள்ளை இருக்கு, ஒரு பிள்ளைய நான் கட்டித்தரேன். அந்த பிள்ளை கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் ஊமை, இந்த பிள்ளைய நீ கட்டிக்கிருவியா? எட்டு வருஷம் வேலையை வாங்கிட்டு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இப்படி ஒரு பிள்ளை இருக்கு, நீ கட்டிக்கிறியா? பரவாயில்ல. கல்யாணம் முடிஞ்சு பார்க்குறாங்க, அழகான கண்ணு, அழகான காது கேட்குது, நல்லா பேசுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ன எப்படின்னு, அவ அந்த பெண்ணு நல்லதை தவிர கெட்டதை பார்க்க மாட்டா, நல்லதை தவிர கெட்டதை கேட்க மாட்டா, நல்ல விஷயங்களுக்கு கெட்ட பேச மாட்டா. ஒரு தகப்பனார் தன் பிள்ளையை வளர்த்ததின் காரணமாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமை உமுர்த்தி அல்லாஹ் திருமணம் செய்து வைத்து சொன்னார். ஒரு தகப்பனாருக்கு அந்த பெண் பிள்ளை கட்டுப்பட்டதின் காரணமாக அல்லாஹ் மூசா நபி அவர்களை திருமணம் செய்து வைத்தான். தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உறவு சரியாக இருக்குமாயின் அல்லாஹ் மேலான பதவியை கொடுக்கின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தந்தையார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளையை பிரிந்து கிண கிணத்துல போட்டாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு, சிறைக்கெல்லாம் போனாங்க. தகப்பனார் நினைத்தார், என் பிள்ளை என்னைக்கு நாள் என்கிட்ட வந்துடும், என் பிள்ளை என்னைக்கு நாள் வந்துடும், என் பிள்ளை தப்பு செய்யலை, என் பிள்ளை உறுதியான பிள்ளை, என் பிள்ளை அல்லாஹ் கட்டுப்பட்ட பிள்ளை, அந்த நம்பிக்கை இருந்துச்சு தகப்பன்ட்ட. நீண்ட நாள் போனது, சரித்திரம் பெருசு. தன் பிள்ளை தன் பிள்ளைகளே என்ன செய்கிறாங்க, போகிறாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சட்டையை கொடுத்து என்ன செய்யாங்க, இது உங்கள் தகப்பான்ட்ட போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சட்டையை வாங்கினாங்க, முகத்தில் மூந்து காத்தாங்க, கண் பார்வை தெளிவானது. தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உறவு சரியானால் என் பிள்ளை வரும் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கண் தெளிவை கொடுத்தான். சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளையார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எவ்வளவு பெரிய சிரமம் இருந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, தன் தகப்பனுக்காக வேண்டி தகப்பனார் இறை தூதர் என்பதற்காக வேண்டிய அத்தனையும் சகித்துக் கொண்டதால் சொர்க்கத்தின் தலைவியாக அல்லாஹ் ஆக்கினான்.
நெல்லையிலே ஒரு பத்திரிகையாளர் ஜெயந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் எழுதினார், மகனை கஷ்டப்பட்டு வளர்த்த பிறகு மகன் போய் சம்பாதிச்சுட்டு முத மாதம் சம்பளத்தை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுக்குது அந்த பிள்ளை. அம்மா அந்த சம்பளத்தை வாங்கி கண்ணில் முத்தம் கொடுத்து துவா செய்யுது. மறு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு வருது, அம்மாட்ட கொடுக்குது. அம்மா சொல்லுது, உன்னை படித்து வாலிபமாக்கி உன்னை இந்த வேலைக்கு கொடுத்ததுக்கு உதவி செஞ்சது எல்லாம் உன் தகப்பன்பா, உங்கள் அத்தா. அத்தாட்ட போய் கொடுப்பா, அத்தாட்ட போய் துவா செய்ய சொல்லு. மகனார் சொல்கிறார், நான் சிறு வயதாக இருக்கும்போது என் தகப்பனார் கையை மேலே இருந்துச்சு, நான் கீழே வாங்கினேன். இன்னைக்கு நான் சம்பளம் வாங்கினோடனே மேலே என் கை நிற்கும், என் தகப்பனார் கை கீழே நிற்குமே, அது எனக்கு எனக்கு வருத்தத்தை தருகிறது அம்மா, நீங்களே கொடுங்கள்னு சொன்னது. ஒரு தகப்பனாருக்கும் தக த ஒரு த தகப்பனாருக்கும் மகனுக்குள்ள உறவு அந்த அளவுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் அளித்திருந்தான். அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அந்த பிள்ளைகிட்ட கேட்டா, யாருப்பா உனக்கு பிடிக்குன்னா அம்மா பிடிக்குன்னு சொல்லுது. பத்து வயசு ஆச்சா அந்த பிள்ளைகிட்ட உனக்கு யார் பிடிப்பானா அத்தா பிடிக்குது. ஏன்பா நேற்று வர அம்மான்னு சொன்னியே? ஆமாம், அம்மா பால் ஊட்டி சீராட்டி நிலாவை காட்டி பூனையை காட்டி அதை காட்டி இதை காட்டி எனக்கு சோறு ஊட்டுச்சு. இப்போ ஏன்பா அத்தாவை சொல்கிற? அத்தா தான் இப்போ பைக்கில் கூட்டு போகிறார், கடைகள்லாம் சுற்றி பார்க்குறார், அதனால் அத்தாவை பிடிக்கும். பதினஞ்சும் ஆச்சு. இப்போ யார் இப்போ அத்தா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? அம்மா பிடிக்கும், அத்தா பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் நொய்யு நோன்னு ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கார். இருபது வயசாச்சு, அந்த பிள்ளைகிட்ட போய் இருக்கிறாங்க, உனக்கு அத்தா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? ரொம்ப போர் அடிக்க அம்மா. அத்தா எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையில் குறுக்க வந்துக்கிட்டே இருக்கார். இருபத்தஞ்சு வயசாச்சு, அந்த சொல்லுது அந்த பிள்ளை, அம்மான்னு ஒருத்தி இருக்கா, அப்பனா அவனை சொல்றதுக்கே வெக்கமாக இருக்குன்னு சொல்கிறான் இந்த காலத்தில். முப்பது வயசு ஆச்சு, திருமணம் குறித்த பிறகு அவன் ஒரு தகப்பனாக வரும்போது தகப்பனார் அருமை தெரிகிறது. அப்பதான் நம்ம அத்தாவு பிள்ளைன்னு பேசணுமே, எவ்வளவு பொறுமையாக இருந்திருக்காங்கன்னு அப்போ உணர்றான் அவன். ஏன்னா பொண்டாட்டி தொல்லை, பிள்ளை தொல்லை, எல்லாத்தையும் சகிக்கணும். நம்ம அத்தா இப்படித்தானே பார்த்துருப்பாங்க.
கொஞ்சம் சிந்திக்க வேணும் பிள்ளைகள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொர்க்கத்திலே எட்டு சொர்க்கம் வச்சிருக்கான். அதுல ஒரு சொர்க்கம், ஆறாவது சொர்க்கம் தகப்பன் பாபுல் வலது என்றே வச்சிருக்கிறான். தகப்பன் சொர்க்கம். ஏன் இந்த பிள்ளை வாழும்போது தகப்பனார் கட்டுப்பட்டு நடக்கும் என்றால் அல்லாஹ் அந்த சொர்க்கத்திலே நுழைவிக்கின்றார் என்பது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்காக இருக்கின்றது. அபூதாவூதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து சொன்னார், எங்க வாப்பா என் பையிலேருந்து காசை எடுத்துக்கிட்டே இருக்காரு, எங்க அத்தா என் பையில திருட்டுத்தனமா எடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்படியா? அத்தா கூட்டுவா. கூட்டு வந்தாங்க. அவர் பாவம் கம்பை ஊனி ஆளை பிடிச்சி ஒரு வாழை கூப்பிட்டு வர்றாங்க. சொல்லலாம் கேட்டாங்க, உங்கள் மகன் காணது இதுலேருந்து எடுத்தீங்களா? ஆமாம் எடுத்தேன். ஏன் எடுத்தீங்க? நான் நல்லா இருக்கும்போது, நான் வாலிபனாக இருக்கும்போது, நான் உழைச்சி என் பையில் வைக்கும்போது என் பிள்ளை கேட்காம என்கிட்டருந்து எடுக்கும், நான் கண்டுக்கிறே மாட்டேன். பிள்ளை தானே எடுக்குன்னு விட்டுட்டேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு முடியலை, என் செலவு கூட இல்லை, அதனால போய் எடுத்தேன்னு சொல்லும்போது அந்த செய்தியை கேட்டு செல்லலாஸ் அழுக ஆரம்பிக்கிறாங்க. கண்ணில் தண்ணீர் வருது. சொன்னாங்க, ஒரு சொத்து பூரா தகப்பனுக்குத்தேன், யாரை பற்றி நீ குறை சொல்ல வந்திருக்கிறாய்? ஆக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், தகப்பனாருடைய பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. தகப்பனார் கோவப்பட்டால் அல்லாஹ்வே கோவப்படுகிறான். ஆக தகப்பனுக்கும் பிள்ளைக்குள்ள உறவு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு ஒரு சிம்மாத்தான வந்தாலும், டெல்லிக்கே ராஜாவானாலும் நீ பிள்ளைக்கு தகப்பனுக்கு பிள்ளைதான். நம்ம நினைக்கிறோம் அத்தா கண்ணனு குடிகார அத்தாவாக இருந்தாலும் சரி, அந்த மனுஷன் தனிமையாக உட்காந்து அல்லாட்ட கேட்பாரு, யா அல்லாஹ் நான் தான் இப்படி போயிட்டேன், என் பிள்ளையாவது நல்ல வழியில போகணும்னு அழுகுங்க. தன் பிள்ளைக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு சீவனம் இருக்குன்னு சொன்னால் எல்லா கஷ்டத்தையும் தான் தாங்கி சிரிக்காமல் அழுகாமல் தன் குழந்தைக்காக வேண்டி, தன் மனைவிக்காக வேண்டி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து, மானம் அவமானத்தை எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தன் பிள்ளைக்காக வாழக்கூடிய ஒரே ஜீவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒரு தகப்பன் என்று சொன்னார்கள். இன்னைக்கு தாயை மதிக்காமல் தகப்பன் நண்பன் சொல்லை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
தாயை மகிக்க மதிக்க மாட்டேங்கிறார்கள், தந்தையை மதிக்கிறார்கள். நண்பன் சொன்னா போதுன்னு எல்லா விஷயத்தையும் நண்பனத்தை சொல்றாங்க. பெத்த தகப்பன்ற சொல்லுக்கு பிள்ளைகள் வெட்கப்படுகிறது. நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இந்த உலகத்திலே தீனுடைய பிரச்சாரம் எத்தி வைத்து தகப்பனார் சொல்லுக்கு மீறியதன் காரணமாக அல்லாஹுவால் அழிக்கப்பட்டவன் அவன். தகப்பன் சொல்லை கேட்டதன் காரணமாக எத்தனையோ நபிமார்களுடைய குழந்தைகள் அல்லாஹ் உயர்த்தில் வைத்தான். விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹக்கு சுபஹானஹு தஆலா நல்ல பிள்ளையாக வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி ஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.